பலன்ல முதலிடம் கொடுக்கணும். நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் போது நன்மை வரும், ஆசீர்வாதம் வரும். அந்த ஆசீர்வாதத்துக்கு முதலிடம் கொடுத்துடக்கூடாது. சிலர் வந்து ஆண்டவர்கிட்ட ஜெபிப்பாங்க, வியாதி சுகமாயிடும். உடனே என்ன செய்வாங்க? சுகத்தை பிடிச்சிட்டு சந்தோஷப்பட்டு போயிடுவாங்க, ஆண்டவரை விட்டுடுவாங்க. வந்த பலனுக்கு நீ முதலிடம் கொடுக்காத, தேவனுக்கு கொடு. உனக்கு பலனை கொடுப்பவர் அவர்தான். அப்ப ஆசீர்வாதத்தின் மேல நீ முதலிடம் கொடுத்துறாத, அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவனுக்கு முதலிடம் கொடுத்து வாழ வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவர் கூட ஒரு ஐஸ்வர்யான் கூட கதையை நான் சொன்னேன். அவன் என்ன செஞ்சான்? தன்னுடைய விளைநிலங்கள்ல நல்லா விளைஞ்ச உடனே தன் ஆத்மாவை பார்த்து அவன் சொல்றான், நீ புசித்து குடித்து சந்தோஷமா இருன்னு சொல்றான். உனக்கு இனி கவலையே இல்லை. அப்ப அவனுக்கு எது முதலிடம் கொடுத்தான்? அந்த ஆசீர்வாதத்துக்கு கொடுத்தான். ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கு இரவே உன் ஆத்மாவை எடுத்துக்கிட்டா நீ சேர்த்து வைத்தது யாருக்கு சேரும்? அல்லேலூயா. அப்ப நமக்கு நிறைய நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, உயர்வுகள் நமக்கு இந்த உலகத்துல வரும். கர்த்தர் கொடுப்பார். வீடு இருக்கும், வாசல் இருக்கும், நிலங்கள் இருக்கலாம், நல்ல உறவுகள் இருக்கலாம். அதுல முக்கியத்துவம் கொடுத்துறாத. அந்த பலனை, அந்த நன்மையை, அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்த தேவன் மேல உன்னுடைய முதலிடத்தை கொடு. அல்லேலூயா. 10 குஷ்டரோகிகள் ஆண்டவர்கிட்ட வந்து சுகம் பெற்று போனார்கள். போற வழியில சுகமடைந்தாங்க. அதுல ஒருவன் தான் வந்து ஆண்டவருக்கு நன்றி சொன்னான். மற்ற 9 பேரும் அந்த அவனுக்கு வந்த அந்த சுகத்துடைய ஆசீர்வாதத்தை முதலிடம் கொடுத்து போயிட்டாங்க. அதை கொண்டாட, அதை சந்தோஷமா அனுபவிக்க போயிட்டாங்க. ஆனா ஒருவன் மட்டுமே தேவனுக்கு முதலிடம் கொடுத்து திரும்ப வந்து ஆண்டவர்கிட்ட நன்றி சொன்னான். அல்லேலூயா. அப்ப நம்ம பலன்ல ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கணும். பலனை முதலிடமா வச்சிடக்கூடாது. ஆசீர்வாதத்தை முதலிடமா நீங்க கொடுத்துடக்கூடாது. கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கணும்.